அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 60,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். கடந்த சில தினங்களாக சென்னையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வரக்கூடிய சூழலில் இன்று 240 ரூபாய் ஒரு சவரனுக்கு அதிகரித்திருக்கிறது. கிராமுக்கு 7,555 ரூபாயாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 60,000 கடந்து விற்பனையாகி வருகிறது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 105 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். லாவண்யா, இந்த விலை உயர்வு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னையை பொறுத்தவரை ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராமிற்கு 7,555 ரூபாய் எனவும் சவரன் 60,000ஐயும் கடந்து தற்பொழுது விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் 105 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராமிற்கு 30 ரூபாயும் சவரனுக்கு 240 ரூபாயும் வெள்ளி கிராமிற்கு 1 ரூபாயும் உயர்ந்துள்ளது. தொடர்ந்து தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகுந்த ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று கேட்டால் ஆபரண தங்கத்தினுடைய விலை கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் சவரனுக்கு 15,000 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. பொதுமக்கள் இதனை கண்டு மிகவும் ஒரு சோகத்தில் தான் ஆழ்ந்திருக்கிறார்கள் என்று கூறலாம். 2023 ஏப்ரலில் ஒரு சவரன் 45,000ஆகத்தான் இருந்தது. அது படிப்படியாக உயர்ந்து தற்பொழுது ஒரு 60,000ஐயும் கடந்து விற்பனையாகக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் தங்க நகை வியாபாரிகளிடம் தங்க நகைகளினுடைய உயர்வு பற்றி கருத்து கேட்கும் பொழுது கூட இன்னும் ஒரு 8 ஆண்டுகளில் லட்சத்தை தொடும் அளவிற்கு தங்க நகைகளினுடைய விலையானது உயரக்கூடிய வகையில் தான் இருக்கும் என்று கூறினர். அதிலும் குறிப்பாக சிறுக சிறுக சேமித்து நகைச்சீட்டுகளின் மூலமாக தங்க நகைகளை வாங்குவது என்பது மிகவும் ஒரு எளிமையான ஒரு விஷயம் என்றும் கூறினர். அதிலும் குறிப்பாக கிராம்களில் முதலீடு செய்து அந்த நகைச்சீட்டுகளை பெறுவது என்பது மிகவும் ஒரு அறிவார்ந்த செயல் எனவும் குறிப்பிட்டனர். அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.